கொஞ்சோண்டு வாயில் போட்டு பாருங்கள், அற்புதமான சுவை இருக்கும். பல் வலிக்கிற இடத்துல கொஞ்சோண்டு இந்த பொடியை வச்சோம்னா உடனடியாக பல் வலி குறையும். துவர்ப்பு இருக்கும், உப்பு இருக்கும், அந்த படிகாரத்தோட புளிப்பு இருக்கும்,
ஆமாம், இனிப்பு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் புளிப்பு இருக்குது.
அந்த இது சுக்கோட மெல்லிசான காரம் இருக்கும்.
ம் ம்
இது வந்து பல் வலிக்கிற இடத்துல வச்சோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் பல் வலி குறையும்.
ஆஹா. ஓகே ஓகே.
தொடர்ந்து பல் தேய்க்கும் போது அவங்களுக்கு பல் சார்ந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்.
ஆஹா.
வாயில் அளவுக்கு அதிகமான உமிழ்நீர் ஊறும்.
ம்.
உமிழ்நீர் ஊறும்போது அவங்களுக்கு ஜீரண சக்தி நல்லாயிருக்கும், உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த பல்பொடி வந்து வெறும் பல்லுக்கானது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த உடம்போட ஆரோக்கியத்துக்கும் உதவக்கூடியதாக இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக.
பற்களில் வர்ற அந்த நீர் கசிவாக இருக்கட்டும், இல்லை இந்த துர்நாற்றங்களாக இருக்கட்டும், அந்த ஈர்கள்லாம் சில பேருக்கு செவந்து போயிருக்கும், தொட்ட உடனே வந்துடும், லேசாக கீழே விழுந்தா ரத்தம் வந்துடும்.
இரத்த கசிவு, ரத்தம் வந்துடும்.
ஆங்கிலத்தில் அதை வந்து ஸ்கார்வி டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. விட்டமின் சி குறைபாடு இருக்கிறவங்களுக்கு வரும்னு சொல்லி. ஆனால் உண்மையிலே என்ன அப்படின்னா, நம்ம சரியாக ஈர்களுக்குன்னு சேர்த்து பல் தேய்க்காதது தான் அது முக்கியமான காரணம். உணவு மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் பதகன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பாரம்பரிய சித்த வைத்தியர் ஆனந்த் ஐயாவை வந்து சந்திக்க வந்திருக்கிறோம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பற்களின் ஆரோக்கியத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பற்கள் வந்து ஒரு காலத்தில் நமக்கு முக்கியமான ஒரு கருவியாக இருந்தது. நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் ரொம்ப கடினமானதாக இருந்ததுனால அதை செரிமானம் பண்ணுறதுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு கருவியாக அது வந்து இருந்தது. ஆனால் இன்றைக்கி பற்கள் அப்படின்றது வந்து வெறும் அழகுக்கான ஒரு பொருளாக மக்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பல்லில் ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட உடனே அதுக்கு பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட்டுகள் பண்ணி பல்லை பிடுங்கி எடுக்கிறது வரைக்கும் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சின்ன குழந்தைகளுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே சொத்த பல்கள் வந்துடுது. பால் பல்லுன்னு சொல்லி விழுந்து முடிச்சதுக்கு அப்புறமும் மறுபடி வர்ற பல்களும் கூட சொத்த பல் ஆயிடுது. இந்த சூழ்நிலைகளில் அவங்களால எதுவுமே பண்ண முடியாமல் கூட போகிற ஒரு சூழ்நிலை உண்டாகுது. இந்த பற்களோட ஆரோக்கியத்தை பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பண்ணணும், இன்னைக்கு பற்களில் பிரச்சனை வர்றதுக்கு முக்கியமான காரணங்கள் என்ன, அதை சரி செய்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்யா. எல்லாருமே வந்து பெரிய பெரிய வியாதிகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்
டயபெட்டிக்கு, பிபி, சுகரு, இதுதான் வந்து ஒரு வியாதியாக பார்க்குறாங்க. பல்லில் வலின்னு ஒன்று வந்து அவஸ்தைப்படும் போது மட்டும்தான் பல்லே நிறைய பேருக்கு ஞாபகம் வருது.
ஆமாம்.
இந்த பல்லில் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும் இந்த பல்லோட ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாக்கிறதுக்கும் என்ன செய்யணும், பற்களோட முக்கியத்துவம் என்ன, அதையும் வந்து நீங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்தினா நல்லாயிருக்கும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பற்களை எப்போதும் ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதையும் நீங்கள் மக்களுக்கு சொன்னால் நல்லாயிருக்குங்க.
இப்போ நம்மளுடைய ஆரோக்கியத்தின் முதல் படி வந்து பல்லு தான். ஏன்னா அந்த பல்லு தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வந்து நல்லா மென்று ஒரு அரை பாதி அரைச்சி நம்ம வந்து சாப்பிடும்போது தான் இரைப்பையில் அது போன உடனே ஜீரணமாகும். நல்லா மென்று சாப்பிடணும்னு தான் சொல்கிறாங்க. யாருமே மென்னே சாப்பிட்றதில்ல. இன்றைக்கி அவசர அவசரமாக வாயில் அள்ளி போட்டு முழுங்கினமா தான் முழுங்குறாங்க.
மென்னக்கூடிய தேவையே இல்லாமல் அந்த உணவுகள் தான் இருக்குது.
ஆமாம்,
நூடுல்ஸ் வாயில் போட்டு உறிஞ்சிடுறாங்க, அப்படியே வாயில் போட்டால் கரைஞ்சிடணுன்றாங்க. அந்த மாதிரியான உணவுகளும் இன்னைக்கு அதிகமாயிடுச்சு.
ஆமாய்யா. இது பார்த்தீங்கன்னா பல்லை வந்து நல்லபடியாக நம்ம வந்து துலக்கும் போது வாயில் வந்து எச்சில் அளவுக்கு அதிகமாக ஊறும். இப்போ வந்து எச்சில் பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள் வந்து உமிழ் நீரை உயிர் நீர் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு நீர் வந்து உமிழ் நீர்னே சொல்கிறாங்க. இந்த உமிழ்நீர் வந்து நம்ம நல்லபடியான ஒரு பல் பொடி வச்சு பல் தேய்ச்சோம் அப்படின்னா வாயில் வந்து எச்சி எப்பயுமே ஊறிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய ஜீரண உறுப்பு ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். எச்சில் எந்த அளவு நம்ம வாயில் ஊறுறதை நம்ம குடிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய சாப்பாடு சாப்பிட்றது வந்து நல்லா ஜீரணமாகும். ஜீரணமானது வந்து மலக்குடல் வழியே அன்னைக்கு அன்னைக்கு வெளியேறிடும். ஒழுக்கமாக எச்சி மட்டும் நமக்கு ஊறுறதுக்கான நல்ல பல்பொடி வச்சு தேய்க்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பற்பசை ஏகப்பட்ட பிராண்ட் வந்துருச்சு. அந்த பற்பசை பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக பல் வந்து வெள்ளை கலராக இருக்கிற மாதிரி, பல்லில் இருக்கிற எனாமல்லாம் நிறையா குறைவு ஆகி பல் மஞ்சள் கலராக இருந்தால் அது வெள்ளை கலர் ஆகிற மாதிரிலாம் அதில் வந்து நிறையா வந்துருச்சு. இந்த பற்பசை வச்சு நம்ம தேய்க்கும் போது பற்பசை உபயோகப்படுத்துறதுக்குன்னு நம்ம ப்ரெஷ்ஷு ஒன்று கண்டிப்பாக யூஸ் பண்ணுறோம். இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம பல் தேய்க்கிறதுனால பல்லுக்கும் ஈருக்கும் உண்டான இடைவெளி வந்து அதிகமாயிருது.
அதிகமாயிருது.
ஆமாம், அப்படியே ஈர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போய்கிட்டே இருக்கும். பல் வந்து விரைவாக ஆட்டம் கொடுத்துரும். அதனால் விரல்கிட்ட வச்சு நம்ம வந்து பல் துலக்கும்போது, பல்பொடியை வச்சு பல் துலக்கும்போது ஈரை வந்து நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்கிற யாரும் நாக்கை தேய்க்கிறது இல்லை. பல்பொடி வச்சு தேய்ச்சோம்னா எல்லா பகுதியிலையும் மேலே கீழே பல் ஈறு எல்லாத்தையும் விரலால் தேய்ச்சிட்டு உள்நாக்கையும் விரலால் தேய்ச்சிட்டு நாக்கையும் தேய்ச்சிட்டோம் அப்படின்னா உடம்பு வந்து அவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கும். அந்த நம்ம பல்பொடியை வச்சு காலை இரவு 2 நேரம் பல் தேய்ச்சிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு முழுசும் ஏதோ ஒரு வித்தியாசமான புத்துணர்வு நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவு அற்புதமான பொருட்கள். நம்ம பல்பொடியில் வந்து என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னா கடுக்காய் வந்து மிகவும் துவர்ப்பான ஒரு பொருள் அதில் இருக்குது.
ஓகே.
அந்த கடுக்காய் வந்து அந்த ஈறுகளை வந்து பலப்படுத்துவதற்கும் காசிக்கட்டின்னு ஒன்று அதில் நம்ம சேர்க்குறோம். அந்த காசிக்கட்டி வந்து கேரளாவில் பாக்கு, நம்ம கொட்டை பாக்கை அவிச்சு அந்த அவிச்சதுக்கப்புறம் அதில் கீழே கிடக்கிற எக்ஸ்ட்ராக்ட் தண்ணி அதை வந்து உரைய வைக்கிறது தான் காசிக்கட்டி. அது பயங்கரமான துவர்ப்பாக இருக்கும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நான் கடையில் இருக்கிற காலத்தில் பாக்கு வந்து ஒரு 100 கிராம் ஒரு 5 ரூபா விற்கிது அப்படின்னா இந்த காசி கட்டி 2 ரூபா விற்கும்.
ஆனால் ஒரு பாக்கு வைக்கிற இடத்துல ஒரு பிஞ்சு காசி கட்டி வச்சு போட்டால், வெத்தலை போட்டால் அதே அளவு எஃபெக்ட் அதில் இருக்கும். பாக்கும் அதுவும் ஒரே சேம் கேரக்டர் தான்.
காசு கட்டி.
காசி கட்டி.
காசி கட்டி.
இது வந்து பல் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா பல்லில் உள்ள ஈர்களை பலப்படுத்தும். ஈரில் ரத்தம் வராமல் நிப்பாட்டும்.
ஓகே.
இந்த காசி கட்டி வந்து இந்த இடத்துல மட்டும் ரத்தம் வர்றதை நிறுத்துறது இல்லாமல் இந்த காசி கட்டியை சுத்தி பண்ணி கேப்சூல் பண்ணி பீரியட் அதிகமாக போகிறவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்களுக்கும் பீரியடு வந்து வேகமாக நிற்கும்.
உதிர கசிவை வந்து
உதிரப்போக்கு, பெரும்பாடுன்னு சொல்கிற உதிரப்போக்குக்கு வந்து காசி கட்டி கொடுக்கலாம். அது போக படிகாரம் நம்ம சேர்க்குறோம். படிகாரம் நம்ம வந்து சலூன் கடைக்கு போனோம்னா முகத்தில் வெட்டுக்காயம் பட்டுச்சுன்னா போடுவாங்க. அந்த
அழுகல் அகற்றின்னு சொல்லுவாங்க.
அது வந்து ரத்த கசிவை உடனடியாக நிறுத்தும். அதுவும் இதில் போடுறோம். அது வந்து இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு மூணுமே இருக்கும். பல்லில் ஈறுகளில் ரத்த கசிவு வர்றதை வந்து அது வந்து வேகமாக தடுக்கும். இது போக சுக்கு அதில் போடுறோம்.
சுக்கு.
சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பொருள். சுக்கை வந்து அதில் நம்ம சுத்தி பண்ணி சேர்க்குறோம். இந்த சுக்குன்னு வந்து நம்ம தேய்க்கும் போது வாயில் இருக்கிற புழு கிருமிகள், ஒரு சூத்தப்பல் இருக்குது, வலி இருக்குது, அந்த இடத்துல வந்து கிருமி இருக்குது அப்படின்னா அந்த சுக்கு அந்த இடத்துல வெறும் சுக்கு பொடியை வச்சாலும் அந்த கிருமி சாகும். நம்ம பல்பொடியை வச்சாலும் அந்த இடத்துல கிருமியெல்லாம் இறந்து போய் ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
ஓ, பல்வலிக்கான ஒரு தற்காலிக மருந்தாகவும் இதை பயன்படுத்தலாம்.
அது போக இந்துப்பு அதில் சேர்க்குறோம்.
ஓ.
சால்ட்டு. நம்ம அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உப்பு வச்சு தான் பல் தேய்ப்போம். கிராமங்களில் பார்த்தீங்கன்னா உப்பு, அடுப்பு கறி, செங்கப்பொடி, இதில் வச்சு தான் பல் தேய்ப்போம்.
உப்பு, கறி,
இப்போ பார்த்தீங்கன்னா பர்பஸில் கறித்தூள் இருக்குது, உப்பு இருக்குன்னு விளம்பரமே பண்ணுறாங்க. அந்த காலத்தில்
அதெல்லாம் வச்சு தேய்க்காதீங்கன்னு சொல்லிட்டு இப்போ அதெல்லாம் இதில் வச்சிருக்கோம்னு
சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு ஆகிப்போச்சு. நம்ம அதில் இந்த இதுக்கு தகுந்த நம்ம பல்லுக்கு தேவையான அனைத்து நல்ல பொருட்களும் அதில் சேர்த்துருக்கோம். இதில் வந்து இந்த பல்லு டேமேஜ் ஆகி பல்லை எடுக்கிறதுக்கு அப்படின்னு போனாங்கன்னா மேப்பல்லை எடுக்கிறதுல ரொம்ப கவனம் இருக்கணும் ஐயா. மேப்பல்லெல்லாம் எடுக்கும்போது பிரெயினில் பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பல்லுக்கும் மூளைக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. அதே மாதிரி பல்லை க்ளீன் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா 4 நாள் க்ளீன் பண்ணணும். நிறைய பேர் வருஷத்துக்கு ஒருக்க, 2 வருஷத்துக்கு ஒருக்க பல்லை க்ளீன் பண்ணுவாங்க. ஒரே நாளில் மேலேயும் கீழேயும் க்ளீன் பண்ணிட்டாங்கன்னா இம்மிடியட்டாக காய்ச்சல் வந்துடும். 3 நாளைக்கு காய்ச்சல் விடாது. மேலே ஒரு நாள் க்ளீன் பண்ணணும், கீழே ஒரு நாள் க்ளீன் பண்ணணும், உள் பக்கத்தை ஒரு நாள் க்ளீன் பண்ணணும். அதனால் பல்லு பார்த்தீங்கன்னா நம்ம உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். பார்க்குறதுக்கு அதை வந்து நம்ம கேர் பண்ணுறதே இல்லை. நம்ம உடலில் பராமரிக்கிறத பல்லில் நம்ம காமிக்கிறதே இல்லை. நம்ம போடுற பல்பொடி பார்த்தீங்கன்னா அமிர்த கலசம் அப்படின்னு பல்பொடி போடுறோம். அதில் வந்து உமிழ்நீர் உயிர் நீர்னே போட்டிருப்போம்.
ஓஹோ.
இதை தேய்க்கும் போது உமிழ்நீர் உங்களுக்கு அதிகமாக ஊறும், நல்ல ஜீரண மண்டலம் நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைகள்லேருந்து இந்த பேதி, நம்ம ஏற்கனவே பேசின காயகல்ப பேதி, சோத்துக்கத்தாழை ஜெய்நீர் எடுத்து அது 3 மாதத்துக்கு ஒருக்கையும் இந்த பல்பொடி வச்சு பல் தேய்ச்சி உமிழ்நீர் அதிகமாக ஊறி இவங்க வந்து நல்ல ஆரோக்கியமாக உணவு சாப்பிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு காலம் முழுசும் எந்த நோயுமே வராது.
அந்த பேதி வந்து காயக்கல்பமாக அவங்க உடம்பை பாதுகாக்கும். இந்த பல்பொடி வந்து வாயில் இருக்க உமிழ்நீரை ஊற வச்சு ஜீரண சக்தியை அதிகப்படுத்தி.
இது பல்பொடி ரொம்ப கசப்பாக இருக்குங்களா ஐயா?
ஐயா சுவையாக இருக்கும்.
பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
ஆஹா, அமிர்த கலசம், நவ மூலிகைகளின் கலவை.
அமிர்த கலசம், ஆமாம், 9 இதில் இல்லை, இது மேலே வந்து லிஃப்ட் டாப்பு, மெரூன் கலரில் இருக்கும்.
ஓ, இந்த காயப்பொடி டப்பா மாதிரியேவா?
ஆமாய்யா, எடுக்கிறதுக்கு சுலபமாக இருக்கட்டும் அப்படின்னு. கொஞ்சோண்டு வாயில் போட்டு பாருங்கள், அற்புதமான சுவை இருக்கும். பல்லு வலிக்கிற இடத்துல கொஞ்சோண்டு இந்த பொடியை வச்சோம்னா உடனடியாக பல்லு வலி குறையும்.
கடுக்காய் இருக்குன்னீங்க, ஆனால் அந்த அளவுக்கு துவர்ப்பு இல்லைங்களே.
மற்ற ஐட்டம்லாம் சேர்ந்துருதுல.
நான் கூட ரொம்ப பயந்தேன், ரொம்ப தோற்று போயிருமோன்னு.
<laughs>
இந்த அளவுக்கு இல்லை.
துவர்ப்பு இருக்கும், உப்பு இருக்கும், அந்த படிகாரத்தோட புளிப்பு இருக்கும்,
ஆமாம், இனிப்பு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் புளிப்பு இருக்குது.
அந்த இது சுக்கோட மெல்லிசான காரம் இருக்கும்.
ம் ம்
இது வந்து பல் வலிக்கிற இடத்துல வச்சோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் பல் வலி குறையும்.
ஆஹா, ஓகே ஓகே.
தொடர்ந்து பல் தேய்க்கும் போது அவங்களுக்கு பல் சார்ந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்.
ஆஹா,
வாயில் அளவுக்கு அதிகமான உமிழ்நீர் ஊறும்.
ம்,
உமிழ்நீர் ஊறும்போது அவங்களுக்கு ஜீரண சக்தி நல்லாயிருக்கும், உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த பல்பொடி வந்து வெறும் பல்லுக்கானது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த உடம்போட ஆரோக்கியத்துக்கும் உதவக்கூடியதாக இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக.
பற்களில் வர்ற அந்த நீர் கசிவாக இருக்கட்டும், இல்லை இந்த துர்நாற்றங்களாக இருக்கட்டும், அந்த ஈர்கள்லாம் சில பேருக்கு செவந்து போயிருக்கும், தொட்ட உடனே வந்துடும், லேசாக கீழே விழுந்தா ரத்தம் வந்துடும்.
இரத்த கசிவு, ரத்தம் வந்துடும்,
ஆங்கிலத்தில் அதை வந்து ஸ்கார்வி டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. விட்டமின் சி குறைபாடு இருக்கிறவங்களுக்கு வரும்னு சொல்லி. ஆனால் உண்மையிலே என்ன அப்படின்னா, நம்ம சரியாக ஈர்களுக்குன்னு சேர்த்து பல் தேய்க்காதது தான் அது முக்கியமான காரணம். ஏன்னா ப்ரஷ் வந்து நம்ம பல்லு தேய்க்கும் போது வெறும் பற்களை மட்டுமே அது அது சுத்தப்படுத்துதுன்னு சொல்கிறத விட ஒரு தேய்மானத்தை தான் உண்டு பண்ணுதே தவிர அது வேறு பெருசாக எதுவும் பண்ணுறதில்ல. அந்த பற்பசையில் இருக்கக்கூடிய ஃப்ளோரைடு மாதிரியான விஷயங்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள். இன்றைக்கி நிறைய பேருக்கு ஹார்ட்டில் பிளாக்கு, அங்கங்கே வந்து கால்சிட்டுன்னு சொல்லக்கூடிய சுண்ணாம்பு படிமங்கள் ரத்தத்தில் படிகிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஃப்ளோரைடு தான்.
டெபாசிட்
இந்த ஃப்ளோரைடு வந்து நிறைய விஷயங்களில் சேர்க்குறாங்க. அதில் இருந்து ஒரு மாற்றுக்கு வரணும், நம்ம இயற்கைக்கு திரும்பணும் அப்படின்னா பல இயற்கை பொடிகள் இருக்குது. ஆளும் வேலும் பல்லு குருதின்னு சொல்லுவாங்க. ஆலங்குச்சி, வேப்பங்குச்சியை வச்சு கூட தேய்க்க முடியும். ஆனால் அன்னைக்கு இருந்தவங்களுக்கு அது ரொம்ப இயல்பாக வந்துச்சு. இன்றைக்கி இருக்கிறவங்க முயற்சி பண்ணாங்கன்னா பல்லில் இடித்து அதுலேருந்து ரத்தம் வரும். ஸோ இது வந்து அப்படி இல்லை, ரொம்ப பாதுகாப்பாக, அதே சமயம் வெறும் பற்பொடியாக மட்டும் இல்லாமல் ஆக்சுவலி இது வந்து உள்ளே எடுத்துக்கக்கூடிய ஒரு உணவு, ஒரு மருந்து பொருளை வந்து நம்ம வந்து பற்களுக்கு வந்து பயன்படுத்துகிறோம்.
எல்லாமே இன்டேக் உணவுப் பொருள் தான்.
அப்படிங்கும்போது நம்ம பயப்படாமல் இது பண்ணலாம். இப்போ பேஸ்டெல்லாம் சின்ன பிள்ளைங்க வந்து விழுங்கிடும்.
தெரியாமல் பல் தேய்க்கும் போது அது இனிப்பாக இருக்குதுன்றதுக்காக விழுங்கிடும். ஸோ அந்த மாதிரி இந்த பற்பொடியை ஒருவேளை தப்பி தவறி அதுங்க சாப்பிட்டுச்சுன்னா நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
உடம்புக்கு நல்லது.
ஏன்னா இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. துவர்ப்பு சுவை வந்து ரத்தத்தை அதிகரிக்கும் அப்படின்னு நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க. அதனால் பயப்படாமல் இந்த பற்பொடியை வந்து நம்ம பயப்படுத்தலாம். நிறைய வகையான பற்பொடிகள் இருக்குது. இப்போ சாம்பல் அதெல்லாம் கூட நம்ம சாப்பிடக்கூடாது. பல் தேய்ச்சி துப்புறதுக்கு மட்டும்தான் அதை வந்து நம்ம பயன்படுத்தணும். செங்கக்கட்டியும் அதே மாதிரி தான். ஆனால் இது வந்து அப்படி இல்லை. இது முழுக்க முழுக்க மூலிகை அப்படிங்கிறதுனால யார் வேணாலும் தைரியமாக வந்து பயன்படுத்தலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு இதை வந்து, ஏன்னா பெரும்பாலான வைத்தியர்கள் பெரிய பெரிய மருந்துகளை செய்கிறதுல தான் ஆர்வத்தை காட்டுவாங்க. ஆனால் ஐயா வந்து பார்த்திங்கன்னா எளிய மக்களுக்கும் போய் சேரணும், எப்போதுமே ஆரோக்கியமாகணும் இருக்கணுன்றதை மனசில் வச்சு இந்த மாதிரி ஒரு அற்புதமான பற்பொடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதை எல்லாருமே வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்றது என்னோட தனிப்பட்ட வேண்டுகோள். நானும் பயன்படுத்திட்டு கண்டிப்பாக இதை பற்றின பலன் எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். மிக்க நன்றிங்கய்யா.
நன்றி.
நன்றி நன்றி.